ஹாய், ஹலோ அண்ட் வணக்கம். Welcome back to my channel Abiramy Universal Code. நான் உங்கள் அபிராமி. இன்றைக்கு நம்முடைய உடம்புக்குள்ளே இருக்கும் ரகசியமான எனர்ஜி சிஸ்டம் பற்றி தான் பேச போகிறோம். அந்த சிஸ்டத்துக்கு பேர் தான் சக்ராஸ். பலருக்கும் சக்ராஸ் பற்றி கேட்டிருக்கலாம். ஆனால் உண்மையில் அது என்ன, அது எப்படி நம்ம உடம்புக்குள்ளே வேலை செய்யுது, நம்ம வாழ்க்கையில் அது வந்து எப்படி இம்பேக்ட் செய்யுது, அதை எப்படி பேலன்ஸ் பண்ணலாம் என்றதை பற்றி தான் நாங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சரி, இதெல்லாம் தெரியறதுக்கு முதல் இந்த சக்ராண்டா என்ன அப்படின்ற விஷயத்தை ஃபஸ்ட்டு பார்ப்போம். சக்ரா என்பது ஒரு சமஸ்கிருத வார்த்தை. அதற்கு அர்த்தம் சக்கரம் அல்லது சுழற்சி. நம்ம உடம்புல ஏழு முக்கிய சக்ராஸ் இருக்குது. அவை தான் இந்த எனர்ஜி சென்டர்ஸே. அதன் வழியாக நம்ம உயிர் சக்தி, அதாவது லைஃப் ஃபோர்ஸ் வந்து பாயுது. சரியா? இந்த சக்ரா பிளாக் ஆனால் நம்ம உடல் நலம் மற்றது மனநலம் பாதிக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. சக்ரா பேலன்ஸ் ஆனால் நம்ம ஹெல்த்து, ஹாப்பினஸ்ஸு, ஸ்பிரிச்சுவல் க்ரோத்து எல்லாமே மேம்படும் அப்படின்னு கூட சொல்கிறாங்க. சரி, சக்ராவோட விளக்கம் என்னன்னு பார்ப்போம். அதாவது ரூட் ஆஃப் சக்ரா, அதாவது இடுப்பு அடிப்பகுதி. சரி, அது வந்து ரெட் கலர், நிறம் சிவப்பு. அர்த்தம் என்ன தெரியுமா? அதனோட நிலைமை, மற்றது பாதுகாப்பு, அடிப்படை தேவைகள் அப்படின்னு அதற்கு அர்த்தமா அந்த ரெட் கலர். இதே இது பிளாக் ஆனால் என்ன ஆகும்டா, பயமாக இருக்கும், இன்செக்யூரிட்டியாக ஃபீல் ஆகும். அதாவது முக்கியமாகவே பணப்பிரச்சனைகள் வரும். சரி, இது எப்படி பேலன்ஸ் பண்ணுறதுன்னா, கிரவுண்டிங், இயற்கையோட கனெக்ட் ஆகுறதன் மூலமாக இதை நாங்கள் பேலன்ஸ் பண்ணலாம். ரெட் ஃபுட்ஸை வந்து நாங்கள் நிறைய எடுத்து சாப்பிடணும். என்னது? ஆப்பிள், பீட்ரூட், இப்படியான விஷயங்களை வந்து நாங்கள் இன்டேக் பண்ணிக்கணும். வேறு உங்களுக்கு ரெட் கலர்ஸில் ஏதாச்சும் ஃப்ரூட்ஸுகள் தெரிஞ்சிச்சுன்னா அதையும் நீங்கள் இன்டேக் பண்ணிக்கொள்ளலாம். அடுத்தது நாப்பிற்கு கீழே, சரிதானே? அதாவது நிறம் வந்து ஆரஞ்சு கலர். அதனுடைய அர்த்தம் என்ன தெரியுமா? சிருஷ்ட சக்தி, செக்ஷுவல் எனர்ஜி மற்றும் மகிழ்ச்சி தரக்கூடியது தான் இந்த ஆரஞ்சு கலர் குறிக்குது. இது பிளாக் ஆனால் என்ன நடக்கும் தெரியுமா? உங்களுடைய கில்ட் வந்து ஃபீலிங், கில்ட் ஃபீலிங் கொஞ்சம் கூடவா இருக்கும். அடுத்து அது மட்டும் இல்லாமல் ரிலேஷன்ஷிப்பில் வந்து பிரச்சனை இருக்கும். இல்லைன்னா வாழ்க்கையில் ஒரு சலிப்பு தன்மையே வந்துடுங்க. இதை பேலன்ஸ் பண்ணுறது என்ன தெரியுமா? டான்ஸ் பண்ணுறது மூலமாக, ஆர்ட் பண்ணுறது மூலயமா, வாட்டர் எலமெண்ட்ஸ் பண்ணுறது மூலமாக, ஆரஞ்சு கலரில் இருக்க ஃபுட்ஸ் மெயினாகவே உங்களுக்கு தெரியும் ஆரஞ்சு. அந்த ஆரஞ்சு கலரில் என்ன விதமான ஃபுட்ஸ் இருந்தாலும் நீங்கள் அதை இன்டேக் பண்ணுறது மூலமாக இந்த பிளாக்ஸை வந்து நாங்கள் பேலன்ஸ் பண்ணலாம். அடுத்தது வயிற்று பகுதி, மெனிபியூரா என்று சொல்லுவாங்க. இதனோட நிறம் வந்து மஞ்சள் கலர், அதாவது yellow. இதனுடைய அர்த்தம் என்ன தெரியுமா? செல்ஃப் கான்ஃபிடென்ஸ். அது மட்டும் இல்லாமல் அதாவது டிசிஷன் எடுக்க முடி, அதாவது சாரி பர்சனல் பவர் அண்ட் அடுத்தது will power. சரிதானே? இது பிளாக் ஆனால் என்ன நடக்கும்னு சொன்னால் உங்களுக்கு டிசிஷன்ஸ் எடுக்க முடியாத விஷயங்கள் வந்து குறைவாக இருக்கும். எந்த விஷயத்துலையுமே ஒரு குழப்பமான ஒரு மனநிலை உங்களுக்கு இருக்கும். ஆனால் இதை பேலன்ஸ் பண்ணுறது எப்படி தெரியுமா? நீங்கள் சன்லைட்டில் நிற்கிறது மூலமாகவும் ப்ரீதிங் எக்ஸசைஸ் செய்கிறது மூலமாகவும் ஏலோ கலரில் இருக்க ஃபுட்ஸு லைக் அ லெமன் அந்த மாதிரியான விஷயங்களை வந்து இன்டேக் பண்ணுறது மூலமாக இதை வந்து நீங்கள் பேலன்ஸ் பண்ணலாம்னு சொல்கிறாங்க. அடுத்தது ஹார்ட் சக்ரா, அதாவது மார்பு பகுதி. இதனுடைய நிறம் வந்து பச்சை கலர், க்ரீன். அர்த்தம் என்ன தெரியுமா? அன்பு மற்றும் கருணை, ஃபர்கிவ்னஸ். ஆனால் இது பிளாக் ஆனால் என்ன நடக்கும்னு சொன்னால் காதல் அல்ல அது சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் கூடவே மன அழுத்தங்கள் உங்களுக்கு வரக்கூடிய சாத்தியம் இருக்குது. இதை பேலன்ஸ் எப்படி பண்ணணும் தெரியுமா? லவ் மெடிடேஷன் மற்றும் கிராட்டிடியூட் ப்ராக்டிஸ். அது மட்டும் இல்லாமல் க்ரீன் கலரில் இருக்க ஃபுட்ஸ் நேச்சுரலாகவே நேச்சுரலாகவே மேக்ஸிமம் எல்லாமே க்ரீன் கலரில் தான் இருக்கும். இலை, கொடி, செடி, மரங்கள் நிறைய எல்லாமே க்ரீன் கலரில் இருக்கும். ஸோ க்ரீன் கலரில் நீங்கள் யோசிக்கவே தேவையில்லை, நீங்கள் எல்லாத்தையுமே இன்டேக் பண்ணலாம். அடுத்தது த்ரோட் சக்ரா, கழுத்து பகுதி. இதனுடைய நிலம் நிறம் என்ன தெரியுமா? நீல கலர், நீலம் என்று சொல்லப்படுகிற ப்ளூ கலர். இதனுடைய அர்த்தம் வந்து கம்யூனிகேஷனும் செல்ஃப் எக்ஸ்பிரஷனும். ஸோ இது பிளாக் ஆச்சுன்னா உங்களால் பேச முடியாமல் இருக்கும். சரியான இடத்துல நீங்கள் பேச முடியாது, உங்களுடைய ஸ்டேட்மெண்ட்ஸை வைக்க முடியாது. அல்லையண்டா அடுத்தது உண்மையான தன்மைகளை நீங்கள் மறைக்க வேண்டிய விஷயங்கள், இப்படியான விஷயமெல்லாம் வரும். ஸோ இப்படியா நடக்கும்போது இதை நீங்கள் எப்படி பேலன்ஸ் பண்ணணும்னு சொன்னால் சிங்கிங் பண்ணுறதாலையும் சாண்டிங் பண்ணுறதாலையும் ஹம் அப்படின்ற மந்த்ராவை நீங்கள் பண்ணுறதாலையும் ப்ளூ கலரில் இருக்க ஃபுட்ஸ், ப்ளூபெர்ரி, நாவற்பழம் சொல்லுவாங்க தமிழில், நாவற்பழங்கள், இந்த மாதிரியான ஃப்ரூட்ஸ் வந்து நீங்கள் இன்டேக் பண்ணுறதாலையும், மற்றது ஜாம் ஃபுட்ஸ் சொல்லுவாங்க, அப்படியான ஃபுட்ஸை நீங்கள் இன்டேக் பண்ணுறதால நீங்கள் இதை பேலன்ஸ் பண்ணிக்கொள்ள முடியும். அடுத்தது ரொம்ப பிடிச்ச விஷயம் வந்து இது எனக்கு தேர்ட் ஐ, அஜ்னா அப்படின்னு சொல்லுவாங்க, நெற்றி பகுதி. இதனோட நிறம் வந்து இண்டிகோ, கிட்டத்தட்ட பர்பிள் கலரில் இருக்கும். சரிதானே? இதனுடைய அர்த்தம் என்ன தெரியுமா? Institutions and wisdom, higher knowledge. So இது பிளாக் ஆனால் உங்களுக்கு குழப்பமான மனநிலை வரலாம், குழப்பமான தன்மை, நம்பிக்கையெல்லாம் இழந்து போயிடும், ஒரு நம்பிக்கையே இல்லாமல் ஒரு டிப்ரெஷன் மோடுன்னு வச்சுக்கொள்வோம். அடுத்தது ரொம்ப ஒரு குழம்பிய நிலைமை. ஸோ இது எப்படி பேலன்ஸ் பண்ணணும்னா வேறு ஒன்றுமே இல்லைங்க, மெடிடேஷனாலையும் நீங்கள் விஷுவலைஸ் பண்ணுறதாலையும் விசுவலைசேஷனாலையும் சைலன்ஸாலையும் மட்டும்தான் இதை நீங்கள் பேலன்ஸ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது க்ரௌன் சக்ரா. இது வந்து தலையின் மேற்பகுதியில் இருக்கிற சக்ரா. இதனோட நிறம் வந்து violet or white colour, maybe white. இதனோட அர்த்தம் வந்து ஆன்மீக இணைப்பு மற்றும் டிவைனான ஒரு கனெக்ஷன் அப்படின்றத குறிக்குது. இது பிளாக் ஆச்சுன்னா உங்களுக்கு ஸ்பிரிச்சுவலில் இருக்கிற இது வந்து இல்லாமல் போயிடும். அடுத்த லைஃபோட மீனிங்கே இல்லாமல் போயிடும். ஸோ ரொம்பவுமே இந்த இந்த சக்ரா உங்களுக்கு ரொம்பவுமே முக்கியம். ஸோ இதை பேலன்ஸ் பண்ணணும்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து மெடிடேஷன் பண்ணணும், அடுத்த ப்ரேயர்ஸ் பண்ணணும், அடுத்த சாண்டிங் பண்ணணும். ஓம் அப்படின்ற மந்த்ராவை நீங்கள் சாண்டிங் பண்ணணும். ஸோ இதன் மூலமாக நீங்கள் இதை பேலன்ஸ் பண்ணிக்கொள்ளலாம். சரி, சக்ரா பிளாக் ஆனால் என்ன நடக்கும்ன்றது உங்களுக்கு தெரியுமா? பிளாக் ஆன சக்ரா பிசிக்கல் ஹெல்த்துக்கும் மென்டல் ஹெல்த்துக்கும் பாதிப்பை ஏற்படுத்தும் உங்களுக்கு. உதாரணம், ஹார்ட் சக்ரா பிளாக் ஆனால் செஸ்ட்டில் வந்து உங்களுக்கு பிரச்சனை வரலாம், லோன்லினஸ் வரலாம், டிப்ரெஷன் வரலாம். எல்லாமே எங்களுக்கு வந்து ஹார்ட்டை மீன் பண்ணி தான் இருக்குது. இதயம் இல்லைன்னா எதுவுமே பண்ண முடியாது, அப்படித்தானே? ஏன்னா எங்களுடைய ஃபீலிங்ஸ், எங்களுடைய உணர்வுகள் அங்கிருந்து தான் எங்களுக்கு தொடங்குது. அடுத்தது சோலார் பிளக்ஸஸ் சக்ரா பிளாக் ஆனால் டைஜஷன் பிரச்சனை வரலாம், கான்ஃபிடென்ஸ் குறைவு வரலாம். ஸோ சக்ரா வந்து பிளாக் ஆச்சுன்னா இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்க விளக்கிடும். சரி, சக்ராவை எப்படி பேலன்ஸ் பண்ணுறது? முன்னாடியே ஸோ காமனாக உங்களுக்கு எல்லாத்துக்குமே சொல்லிட்டேன், சாரி எல்லாத்துக்குமே சொல்லிட்டேன். பட் இது காமன் திங்ஸ். அதாவது மெடிடேஷன் பண்ணணும். ஒவ்வொரு சக்ரா கலரையும் விசுவலைஸ் பண்ணி தியானம் செய்யுங்க. இது வந்து உங்களுக்கு மோஸ்ட் மோஸ்ட் உங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட்ஸை தரும். அடுத்தது மந்த்ராஸ் வந்து ஒவ்வொரு சக்ராக்கும் ஒரு மந்த்ரா இருக்குது. அதாவது லாம், வேம், ராம், யாம், ஹாம், ஓம், அடுத்தது சைலன்ஸ். இந்த மாதிரி மந்த்ராஸ் நிறைய இருக்குது. இதுக்கு தனியாகவே ஒரு வீடியோ போடுறேன். இல்லை உங்களுக்கு அது தேவைன்னு சொன்னால் நீங்களே வந்து கூகுள் பண்ணி பார்த்துக்கொள்ளலாம். இப்படியான விஷயங்களை வந்து நீங்கள் டெய்லியும் சொல்லணும். அடுத்தது ப்ரீதிங் எக்ஸசைஸ் அண்ட் யோகா. இது வந்து உங்களுக்கு ரொம்பவுமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். யோகா வந்து இதுக்கு மட்டும் இல்லைங்க, எங்களுடைய உடல் மன ஆரோக்கியம் எல்லாத்துக்குமே அந்த யோகா வந்து நல்ல விஷயம். ஸோ கண்டிப்பாக மஸ்ட் ட்ரை பண்ணுங்கள். அடுத்தது ஃபுட் அண்ட் கலர்ஸ். இந்த சக்ரா நிறமுடைய உணவுகளை சாப்பிட்டா ரொம்பவுமே எஃபெக்டிவாக இருக்கும். உங்களுக்கு நான் முன்னாடியே சொல்லிட்டேன், க்ரீன் கலர் சக்ராக்கு என்ன செய்யணும், க்ரீன் கலர் ஃபுட்ஸ். அதே மாதிரி yellow colour, orange colour, purple colour, white colour எல்லாத்துக்குமே உங்களுக்கு நான் சொல்லிட்டேன். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் உங்களுக்கு எந்த சக்ரா வந்து பிளாக் ஆகுதுன்னு உங்களுக்கு ஃபீல் ஆகுதோ அதுக்கேற்ற மாதிரி ஹெல்த்தியான ஃபுட்ஸை நீங்கள் இன்டேக் பண்ணிக்கொள்ளுங்க. அடுத்தது கிராட்டிடியூட் அண்ட் ஃபொகிவ்னஸ் ப்ராக்டிஸ்.
மனசை எப்போவுமே சுத்தமாக வச்சுக்கொள்ளுங்க. கோபம், நிராசை, பேராசை, கர்வம், மற்றவர்களுக்கு வந்து தீய எண்ணங்களை விட்டு எப்போவுமே மனசை வந்து பாரப்படுத்தாதீங்க. எல்லாத்தையுமே மன்னித்து மறந்துடுங்க. முதலாவது க்ளீனாக வச்சுக்கொள்ளுங்க. யார் உங்களுக்கு எது பண்ணினாலும் அதுக்கு ஏதோ ஒரு பக்கத்தில் நீங்கள் நன்றி உணர்வோடு இருங்க. இருந்துட்டு சொல்லுங்கள், ஓகே, எது நடந்தாலும் அது நன்மைக்கு தான், என்னைக்கோ ஒரு நாள் அவங்களுக்கு அது திருப்பி கிடைக்க போகுது. ஸோ நீங்கள் எதுக்கு உங்களை க ஃபீல் பண்ணி கஷ்டப்படுத்தி நீங்கள் அதுலேருந்து வலி கண்டுகொள்கிறீங்க? ஸோ எல்லாத்தையுமே நீங்கள் நார்மலாக விட்டுருங்க. ஸோ எங்களுக்கு மெயினாக முக்கியம் இந்த கிராட்டிடியூட் அண்ட் ஃபொகிவ்னஸ். ஸோ நம்ம உடம்புல இருக்கிற ஏழு சக்ராவை தெரிஞ்சுக்கிட்டாலே நம்ம வாழ்க்கை பத்திரமா மாறிடும். ஸோ ஹெல்த்தை இம்ப்ரூவ் ஆகும், கான்ஃபிடென்ஸ் உயரும், ஆன்மீக வளர்ச்சியும் வரும். சக்ராவை பேலன்ஸ் ஆகுறது ஈஸி இல்லை. ஆனால் தினசரி சிறிய முயற்சிகள் செய்தால் நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க அது சேஞ்ச் ஆகுறதே. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா உங்கள் ஆரா, உங்களுடைய சக்ரா பற்றி என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறுபடியும் வேறொரு டாப்பிக்கோட உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி.